சார், இது வந்து எடப்பாடி பழனிசாமி இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, குற்றவாளிகளின் ஒரு சொர்க்கமாக தமிழ்நாடு பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு நடிகரை? இப்போ அதாவது போதை பழக்கம் உள்ள தமிழ்நாடாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு
போதை
ஏதாவது பேசணும்னு எதிர்பார்த்து நீங்கள் வந்து கேமரா தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
பல தலைவர்கள்.
நிறைய பேசுவேன் நான் 2 மணி நேரம்லாம் மேடையில் 3 மணி நேரம்லாம் பேசக்கூடிய ஒரு, ஆனால் நிறைய இருக்குது.
சொல்லுங்க
நான் சொன்னதான் நிறைய ஸ்டோரேஜ் மாதிரி
சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க.
ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க சார், இதே இதுதான் போன வாட்டி சொன்னீங்க, தலைக்கு மேல எல்லாம் இருக்குன்னு.
ஆகிட்டு இருக்கு. ஆமாம், தலைக்கு மேலே நிறைய போயிடுச்சு.
இல்ல, அதை நீங்க சொல்லுங்க
அதனால
சொல்லுங்க.
ஏதாச்சும் ஒரு முடிய போகுது.
நிறைய பேசுவேன். நான் இப்போ இங்கேருந்து நான் ஃப்ளைட் பிடிச்சி போகணும். அதனால
ஒரே ஒரு பாயிண்ட்,
இல்ல, இந்த கேள்விக்கு மட்டும் சார், போதை மாநிலமா தமிழ்நாடு
இல்லை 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 நான் வந்து
போதை மாநிலமா வந்துட்டு அதை சொல்லுங்க.
காணப்படுதுன்னு சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
இல்லை, அது ஏன் சொன்னார்னு அவரை தான் கேட்கணும் நீங்கள்.
இல்ல சார், பல கட்சி தலைவர்கள் எல்லாமே இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க,
சரிண்ணா, நான்
ஆமாம்,
போதை தமிழ்நாடா மாறிக்கிட்டு இருக்கு.
ஜென்ரலாக சொல்றேன், அரசியல் இல்லாமல்
நீங்க சொல்லுங்க ஜென்ரலா
லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்து இப்போ ஒரு பெரிய இந்திய அளவில் நடக்கிற, உலக அளவில் நடக்கிற ஒரு குற்றங்கள் பெருசாக ஒன்றும் நடக்கலை. பட் இந்த நடக்கிற இங்கே நடக்கிற சம்பவங்களை வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இவங்களை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, அவங்கள கேட்டால் இவங்கள சொல்லுவாங்க.
ஒன்றுண்ணே.
ஸோ அதனால்
இப்போ திரைப்படங்கள்ல வந்து
உங்க தரப்பு சார், உங்க தரப்புல.
இல்லை,
திரைப்படங்கள்ல வந்து போதைப் பொருள் தண்ணி அடிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்குது. அப்போ இளைஞர்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி சொல்ற வரீங்க?
சத்தியமாக எனக்கு எந்த பழக்கமும் இல்லைங்க. நான் சிகரெட் பிடிச்சது இல்லை, காஃபி டீ கூட குடிச்சது கிடையாது.
திரைப்படங்கள்லாம் காமிச்சு அதுதானே வழிகாட்டி.
நான் திரைப்படத்தில் வில்லனாக தான் பண்ணேன். எனக்கு சிகரெட் பிடிச்சாலே டேரக்டர் வந்து வேணாம் சார்ன்றாங்க.
இல்ல சார், இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு விருப்பம் இல்லை.
இளைஞர்களுக்கு எந்த மாதிரி ஒரு வழிகாட்டியா சொல்லுவாங்க?
தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் சந்தோஷம். அது இல்லாமல் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அது தீய பழக்கங்கள் தான். அட்வைஸ் மாதிரி ஒரு உலகத்தில் ஒரு கெட்ட விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. தகப்பன் கொடுக்கறதையே வந்து புள்ள ஏற்றுக்க மாட்டான். ஸோ அதனால் வந்து அட்வைஸ் கொடுக்கல, இது என்னோடய விருப்பம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம உடலை கட்டுப்பாடாக வச்சுக்கணும்னா, இப்போ ஹார்ட் அட்டாக்ல நிறைய பேர் இறந்து போனாங்க. அவங்களாம் எந்த பழக்கமும் இல்லாத ஜிம்மில் இறந்து போனாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. அதை மெடிக்கல் கவுன்சில் தான் நம்ம சொல்லணும். ஸோ அது இல்லாமல் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் மகிழ்ச்சி.